அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இங்கு பேதுரு ஊழியம் செய்தது நிமித்தம் சிறைக்கு செல்கிறார். அவர் சிறையில் இருப்பதை கேள்விப்பட்ட சபையார் பேதுருவுக்காக ஜெபிக்கின்றனர். தேவன் தம் வல்லமையோடு செயல்படுகிறார். சங்கிலிகளை அறுத்து பேதுருவை தட்டி எழுப்பி சிறை கதவுகளின் தாழ்பாள்களை முறித்து தேவ தூதர்களை கொண்டு கதவுகளை திறக்க வைத்து வெளியே அழைத்து வருகிறார். அதுபோலதான் நம்முடைய தேவன் நீங்கள் உங்கள் வீட்டின் அறைகளில் ஜெபிக்கின்ற ஜெபத்திற்கும் பலன் தருவார். அவர் தூரத்திற்கும் சமீபத்திற்குமான தேவன். அதை விசுவாசித்த நூற்றுக்கு அதிபதி தேவனால் பாராட்டப்பட்டார். இதை கேட்கும் தேவ பிள்ளைகளே, நீங்களும் உங்கள் வீட்டறையில் உங்களுக்காகவும் ஊழியத்தினிமித்தம் கட்டுண்டு இருப்பவர்களுக்காகவும் ஜெபங்களை ஏறெடுங்கள். தேவன் அதை ஆசீர்வதிப்பார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.